வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். 10 நாளைக்கு முன்னாடி திமுக காரங்க ஒரு போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா 100 நாள் வேலை திட்டம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆச்சு, அவங்களுக்கு பூரா பணம் கொடுக்கல. அதனால பணத்தை உடனே விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு போராட்டத்தை வச்சாங்க. அந்த போராட்டத்தில் ஏகப்பட்ட பேர் கலந்துக்கிட்டாங்க, திமுகவை சேர்ந்தவங்க எல்லாருமே. அப்போ ஒரு வார காசை மட்டும் விடுவிச்சிருக்காங்க மத்திய சர்க்கார். இது என்ன காரணம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே அந்த 100 நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியெல்லாம் அரச புரசலா விட்டுட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்த ஊராட்சி தலைவரை சந்திச்சுக்கிட்டு அவங்க வராத வந்தோம்னு எழுதுறது, 100 பேர் இருந்தால் 120 பேர்னு கணக்கில் எழுதுறது, போய் மம்புட்டி வச்சு படுத்துக்கிறது, வேலை பார்த்தங்கிற கணக்கில் மம்புட்டி வச்சு படுத்துக்கிறது, 5000 ரூபாய்க்கு ஜேசிபி வேலை பார்க்குற இடத்துல வேலை முடிக்க வேண்டிய வேலையை இன்னைக்கு 4 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மேற்கொண்டு இங்கே விவசாயத்துக்கு ஆளே வரமாட்டேங்கிறாங்க வேலைக்கு. அப்போ விவசாயத்துக்கு நட்டமாக போகுது, அரசாங்க பணம் அங்கே வீணாக போகுது. பூரா அங்கே போய் ஊர் கதை உலக கதை வேணும் பார்க்கறது, காலை அமுக்கிறது கையை அமுக்கிறது, அவ இப்படி ஆக்கும் இவன் இப்படி ஆக்கும், இப்படி இந்த கதையை பேசிட்டு பொழுது ஓடி போகுது, அரசாங்க பணம் பூரா வீணாகுது அப்படின்ட்டு ஊழல் கரவு. அதாவது ஒரு நாளைக்கு கிராம வேலை நடந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு பிரசிடண்ட்டுக்கு மட்டும் 10,000 20,000 கொடுக்கணுமா. அப்புறம் கிளர்க்கு இருக்கு, அப்புறம் மக்கள் தள களதள பணியாளர் இருக்காங்க, பிடிஓ இருக்காரு, அப்புறம் அங்கேருந்து வரக்கூடிய ஆள் இருக்கேன். இப்படி எல்லாத்துக்கும் ஆகும் போது கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அரசாங்க பணத்தை குமுறிச்சான் போட்டு ஏழை எடுத்துக்கிட்டு ஏழை மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்றாங்க. அதனால இந்த திட்டத்தை நிப்பாட்டிட வேண்டியதான மத்திய சர்க்கார் ஏற்கனவே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் போயிடுச்சுங்க. அவன் கட்சிக்காரன் தான் மாநாடு கூட்டி போறது, 100 நாள் வேலை திட்டத்தை கையெழுத்து போடுறது. திமுக மாநாடு போட்டான்னா மாநாடு வண்டியை வச்சு ஏற்றிட்டு போறது, கையெழுத்து போட்டாச்சுல, நான் போய் நான் சொல்லிக்கிறேன் கலெக்டர்கிட்ட, நான் பேசிக்கிறேன் பிடிஓட்ட, நான் ஒன்றியத்தை சொல்லிட்டேன், நான் மாவட்டத்தில் சொல்லிட்டேன், நான் மந்திரிட்ட சொல்லிட்டேன். மந்திரிட்ட எதுக்கப்பா சொல்ற? பணம் கொடுத்து வேலை பார்க்க போவியா, கூலி வேலைக்கு போறியா? மந்திரிட்ட சொல்லிட்டு மாநாடுக்கு போனா என்னாச்சு? ஏற்கனவே 2 மாநாடு போயிட்டு வந்திருக்காங்க. அதிமுகவுக்கு ஒரு மாநாடு, திமுகவுக்கு ஒரு மாநாடு. ஆக மாநாடுக்கு போறதுக்கு நீ அங்கே போய்க்கிற வேண்டிய, இங்கே எதுக்கு 100 நாள் வேலை திட்டம் போட்டு இங்கே அவங்களை போட்டு வேலைக்கு சேர்த்து விட்டு நீ ஏற்றிட்டு போற? அப்போ இங்கிட்டும் பணம் போய் இங்கிட்டும் பணம் போய் உங்க கட்சி வளர்க்கறதுக்கு நீங்க கொள்ளையடிக்கிறதுக்கு இது சாத்தியம் இல்லாத பேச்சு. அப்படிங்கிறதுக்காகத்தேன் நாம வந்து என்ன சொல்றோம்னா, இந்த வேலையே வேணாம், இந்த வேலையை நிப்பாட்டுங்க. நம்ம பல பல விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த நிலையில இப்படி போய்கிட்டு இருந்தா இப்ப என்னதான் பண்றது? முடிவுதான் என்ன? இது நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா கடைசியில இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, இது நின்றே ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா 20,000 கோடி 30,000 கோடி 40,000 கோடின்னு சொல்லி ஒதுக்குறேன், பணம் பூரா வீணா போகுது. எந்த வேலையுமே எதுவுமே உருப்படியா நடக்கிறது இல்லை. ஆக மொத்தத்துல அரசு காசுக்கு காசு போய், உழைப்புக்கு உழைப்பும் போய், விவசாயம் பூரா அழிஞ்சு, எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒரே நேரத்துல 4 மாதம் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? வேலை பார்த்து நீங்க 4 மாசம் ஆச்சு, சம்பளம் போட்டு விட மாட்டேங்கிறீங்க, என்ன அர்த்தம்? இந்த வேலைக்கு வராதேன்னு அர்த்தம். அதை என்ன புரிஞ்சுக்கிற முடியல நீங்க எல்லாருமே. இந்த வேலை சரியில்லை, இந்த வேலை நல்லா நடக்கல, இந்த வேலை ஊழல் நடக்குது, வேலை கிராம வேலைங்கன்னு போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட காசு சுற்றில உள்ள பூரா அதிகாரியில இருந்து அரசு ஆட்சியாளர்ல முதற்கொண்டு பிரசிடண்ட்ல இருந்து கிளர்க்கு முதற்கொண்டு சுத்தி சூறையாடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஆனா இது வரைக்கும் தெரியல. காசு ஏறல, காசு ஏறல, காசு ஏறல, இதைத்தான் சொல்றீங்களே ஒழிய ஏன் காசு ஏறலன்னு யாராவது பேசுறீங்களா? இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு, கர்நாடகா மாநிலத்துல குரூப் போட்டோ எடுத்திருக்காங்க. இதே மாதிரி கையெழுத்து தான் இங்க என்ன நடக்குதோ அதே கர்நாடகத்தில் நடந்திருக்கான். குரூப் போட்டோ எடுத்திருக்காங்க. பொம்பளையால பூரா நிக்க வச்சு ஒரு போட்டோ, கிராம வேலைக்கு நின்றுனா போட்டோ எடுக்கிறது. ஆம்பளையால வேலை பார்த்துட்டு வந்தா அங்கே ஒரு போட்டோ எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி போட்டோ எடுத்தா பொம்பளையால போட்டோ பூரா புல்லு போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. 150 பொம்பளை ஆளு, 250 பொம்பளை ஆளு, 350 பொம்பளை ஆளு இப்படி எழுதிக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில பார்த்தா சேலை கணக்கு தான் நின்று அப்படி முகத்தை பாக்குறது. கடைசியில பார்த்தா என்ன செஞ்சிருக்கேன், சேலை கட்டின முக்கால்வாசி பேர் ஆம்பளை ஆளுகளாம் எடுத்துட்டாங்க, ஸ்கேனை போட்டு எடுத்துட்டாங்க. ஆக என்ன அர்த்தம், சேலையை வீட்டுல பொண்டாட்டி வீட்டு சேலையை எப்படி பாருங்க, என்ன கதைன்னு பாருங்க. பொண்டாட்டி வீட்டு சேலையை எடுத்துட்டு வந்துடுறது வேலைக்கு வர்ற மாதிரி, வேலைக்கு வந்த மாதிரி பொம்பளையாள் சம்பளம் மாதிரி சுத்திக்கிட்டு கூட்டத்துல போய் நிக்கிறது பொம்பளையாள் கணக்கா. போட்டோ எடுத்து முடிச்ச உடனே சேலையை கழட்டி அதை பைக்குள்ள வச்சுக்கிட்டு, அது சாப்பாடு பைக்குள்ள வச்சுக்கிட்டு திருப்பி ஆம்பளை இடத்துல போய் நிக்கிறது போட்டோ எடுக்கிறது. எப்பா கண்டுபிடிச்சுட்டாங்க. கண்டுபிடிச்சு கூட்டம் கூட்டமா எடுத்த உடனே கம்ப்யூட்டர் பூராமே பூரா பிராட், பூரா புத்தலாட்டம் எர்றான்ட்டேன். இது வரைக்கும் யார் யாரா பொம்பளை வேஷம் போற கூட எர்றான்ட்டேன். ஆக மொத்தம் வேலை பார்த்தது 100 பேர், பொம்பளை ஆள் மட்டும் அதுல 75 பேர் கட்டேன், ஆம்பளை ஆளு 75 பேர் கட்டேன். கடைசியில பார்த்தா இங்கே இருக்குமே அங்கே போய் சேலையை கட்டி நிக்கிறேன், அங்கே இருக்க வேட்டியை கட்டிட்டு ஆம்பளை ஆள் மாதிரி இங்கே போய் நிக்கிறாளாம். ஆக மொத்தம் இதுல பூரா சீட்டிங் ஆயிப்போச்சு, கதை ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரியும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லா அதிகாரியும் சஸ்பெண்ட். உடந்தையா இருக்கக்கூடிய களதள பணியாளர்ல இருந்து பிரசிடண்ட் முதற்கொண்டு பிடிஓ முதற்கொண்டு அத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. போ வீட்டுக்கு போ. என்ன அவன் என்ன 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 வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கா வேலை வாடுறான்னு பார்த்தானா பொண்டாட்டி சேலையை கொண்டாந்து கட்டிக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னடான்னு கேட்டா ஆம்பளை ஆளு வேட்டி சட்டையை கொண்டாந்து கட்டிட்டு அவன் அங்கே ஆம்பளை ஆளுங்கிற பேர்ல தலைப்பால கட்டிக்கிட்டு அவன் வந்து போட்டோ எடுக்கிறேன். ஆக மொத்தத்துல வேலை பார்க்கறது 10, வேலை பார்க்கறது 100 பேரு, கணக்கு எழுதுறது 1000 பேருக்கு. எப்படி கணக்கு எப்படி பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லி இவனு கிளம்புன உடனே எல்லாத்தையும் எல்லா அதிகாரி பூரா வேலை விட்டு தூக்கிட்டேன். யாருக்குமே பணம் இல்லைன்னு வேற அறிவிச்சிட்டேன். வேலை பார்த்தவன் பூரா பணம் கிடையாது, பூரா மோசடி, பூரா மோசடியை போட்டு பூரா ஆம்பளையும் பொம்பளையும் வேஷம் போட்டுக்கிட்டு. இதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது வேணாமியா, விஷப்பரிச்சைக்குள்ள விளையாடுறீங்க, இது வேணா. உட்கார வச்சு சாப்பாடு, உட்கார வச்சு சம்பளம் கொடுக்கறது உலகத்திலே மோசமான வியாதியை தரும், பெரிய பெரிய சிக்கலாய்க்கிறோம், நாடே ஏழை நாடா போகும், முடிச்சு போவோம், எதுவுமே யாருக்கும் எதுவுமே கிடைக்காது, காசுக்கு 5 10க்கு அல்லால திண்டாடுறாப்புல வந்துடும், படிச்சு வெட்டியா போயிடும், படிக்க வாய்ப்பெல்லாம் போயிடும், இப்படி எத்தனையோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப இந்த நிலையில உணவு பஞ்சம் வந்துடும். ஏன்னா உற்பத்தி பண்ண ஆள் இல்லைன்னா உணவு பஞ்சம் வந்துரும்ல. அப்ப நீ என்ன பண்ணுவ? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக எல்லாருக்கும் பாதிப்பு. வேலைக்கு போறவன நீயும் கெட்டு, வேலைக்கு போகாத நாங்களும் கெட்டு, எல்லாத்தையும் இது மோசடியான வேலையா வந்துருங்கிறதுக்காக இப்ப அந்த கர்நாடகத்துல எல்லா பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நிலைமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவன் சம்பளத்தை அனுப்பாமே இருந்தாங்க. இவங்க உடனே போராடி இப்ப சம்பளத்தை அனுப்பு, சம்பளத்தை அனுப்பு, சம்பளத்தை அனுப்புன்னு சொல்லி ஒரு வார சம்பளத்தை அனுப்பியிருக்காங்க. ஆனா இங்கேயும் எத்தனை பேர் சேலையை கட்டினான்னு முதல் தெரியணும். இங்கே எத்தனை பேர் சேலையை கட்ட வச்சிருக்கேன்னு முதல் கணக்கு எடுக்கணும்யா.
பொம்பளையார் கூட்டத்துல எத்தனை ஆம்பளையார் போய் சேலை கட்டினான்னு நமக்கு தெரியல. ஆனா எடுக்கணும், கணக்கு எடுத்தா தான் தெரியும். அங்க மட்டும் கலாணி போயிருக்கேன், இங்க என்ன காந்தியா வரைக்கும் தமிழ்நாட்டுல? இங்க அதை தாண்டி இருப்பேன், சுடிதார் போட்டு கூட போயிருப்பேன், சொல்ல முடியாது. ஆம்பளை போய் கூட நமக்கு தெரியல. அதனால இங்க தமிழ்நாட்டு எல்லாத்தையும் கணக்கெடு. இங்க தான் இது வரைக்கும் அந்த போட்டோ குரூப் போட்டோ பூரா கணக்கெடு, சர்வே பண்ணு. யார் யார் உண்மையான ஆம்பளை, யார் யார் உண்மையான பொம்பளை, இதை கணக்கெடு. கணக்கெடுத்தா தெரிஞ்சுவோம்ல. ஆக மொத்தத்துல கிராம வேலையை கூடிய விரைவா தண்ணியை ஊத்தி இழுத்து மூடுறதுக்கு காலம் வந்துருச்சு. நீங்க பண்ண சேட்டைக்கு, நீங்க பண்ண கொள்ளையடிச்சதுக்கு, ஆக மொத்தத்தை கூடிய விரைவா தூக்கி போட்டு இழுத்து மூடுறதுக்கு மூணாம் டைம் வந்துருச்சு.